Hello friends, Kerala lottery எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்க நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. நண்பா இன்றைக்கி ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்டாந்தேதி ரிசல்ட்டு எட்நூற்றி எண்பது அடிச்சிருக்காங்க. அதாவது வந்து நம்ம நேற்றே வந்து முழுக்க முழுக்க எட்டும் ஜீரோவும் தான் நம்ம வந்து டார்கெட் பண்ணி நம்ம கெஸ்ஸிங்கே கொடுத்துருந்தோம். அதாவது நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் ஏழு ஒன்று எட்டு இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காதுன்னு சொல்லி தான் நம்ம கொடுத்துருந்தோம். ஏ போர்டை பொறுத்தவரை எட்டு சூப்பரான வெற்றி, சி போர்டை பொறுத்தவரை ஜீரோ அருமையான வெற்றி. வெற்றி வாங்க அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்த்தீங்கன்னா பி போர்டில் வந்து அதாவது ஏ போர்டில் வந்து அதே எட்டை பி போர்ட்லேயும் வச்சு ஆட்டத்தையே முடிச்சிட்டாங்க நண்பா. அப்படியே இல்லாட்டினா நமக்கு இன்றைக்கி ஒரு முழு வெற்றி தட்டி தூக்கியிருக்கலாம். த்ரீ டி பாக்ஸில் பாருங்கள், நம்ம கணக்கில் கொடுத்தது வந்து நூற்றி எண்பது நூற்றி ஜீரோ தொண்ணூற்றி எட்டு கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எட்நூற்றி எண்பது. ஜஸ்ட்டு ஒரு நம்பரில் பார்த்திங்கன்னா ஆட்டமே ஒரு நம்பரை வச்சு ஆட்டத்தையே மாற்றிட்டாங்க. த்ரீ டிலையும் பாருங்கள் எட்நூற்றி இருபது கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா எட்நூற்றி எண்பது. ஒன்றும் கவலைப்படாதீங்க நண்பா, நம்ம கூடிய சீக்கிரமே ஒரு முழு வெற்றி நம்ம தட்டி தூக்கிடலாம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம என்ன போடுறோம் ஏது போடுறோங்கிறது உங்களுக்கு வந்து தெரிய வரும், நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் அது கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோவாக பார்க்கலாம். ஆல் போர்டை பொறுத்தவரை நம்ம நேற்றே சொல்லி தான் கொடுத்தோம். ஆல் போர்டு ஜீரோ பாஸ்ன்னு சொல்லி தான் நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது வந்து நம்ம ஆல் போர்டு பாஸ்ன்னு சொல்லி நேற்று கன்ஃபார்ம் நம்பர் கொடுத்தா என்றைக்குமே நம்மளுக்கு மிஸ் ஆனதே இல்லை. அதிகபட்சம் பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் நம்மளுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆல் போர்டு ஜீரோ சூப்பரான வெற்றி. ஆல் போர்டு எட்டு இன்றைக்கி நமக்கு ஆல் போர்டில் எட்டு வச்சு ப்ளே பண்ணவங்களுக்கு இன்றைக்கி டபுள் வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. ஓகே நண்பா, நம்ம ஒன்பதாம் தேதி கெஸ்ஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏ போர்டை பொறுத்தவரை நாலு மூணு ஜீரோ இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது. உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பரை மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிங்கன்னா போதும். பி போர்டை பொறுத்தவரை ஏழு ஒம்பது ஆறு, சி போர்டை பொறுத்தவரை எட்டு ஒன்று அஞ்சு. நண்பா கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பது ஐம்பத்தெட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் போய் ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், உங்கள் சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும். உங்களுக்கு என்ன ரேட்டுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கேம் உங்கள்கிட்ட புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கனாக்கா சப்போஸ் உங்களுக்கு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் எவ்வளோ பெரிய அமௌண்ட் இருந்தாலும் சரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்கே மாற்றி விட்ருவாங்க. ஏபி பொறுத்தவரை முப்பத்தி ஆறு நாற்பத்தி ஒம்பது ஜீரோ ஏழு உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லாட்டி ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் பார்த்துக்கோங்க. பிசி பொறுத்தவரை எழுபத்தஞ்சி தொண்ணூத்தொன்று அறுபத்தஞ்சி, ஏசி பொறுத்தவரை முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு ஜீரோ அஞ்சு. இப்போ த்ரீ டி பாக்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். அறநூற்றி பன்னெண்டு அறநூற்றி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாற்பத்தி எட்டு அறநூற்றி எண்பத்தஞ்சு அறநூற்றி முப்பத்தி ஒன்று அறநூற்றி ஒம்பது.
ஜீரோ பதினஞ்சு. அஞ்சாங்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐநூற்றி பத்தொம்போது, ஐநூற்றி எழுபத்தி நாலு, ஐநூற்றி எண்பது, ஐநூற்றி இருபத்தி ஏழு. ஆல்போர்டை பொறுத்தவரை நாலு மூணு ஒன்று ஏழு இல்லாமல் நாளைக்கு ஆட்டமே இருக்காது நண்பா. கண்டிப்பாக நம்ம நேற்று சொன்ன மாதிரியே வந்து இன்றைக்கும் சொல்லி தான் கொடுத்தோம் கொடுக்குறோம் பாருங்கள். கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஆல் போர்டில் ரெண்டு நம்பராச்சும் கண்டிப்பாக நமக்கு உட்காரும். உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பர் மட்டும் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. த்ரீ டி பொறுத்தவரை மூணாம் களத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு, முந்நூற்றி எண்பத்தி ஒன்று, முந்நூற்றி பதினாலு. ஏழாம் களத்தை பொறுத்தவரை எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, எழுநூற்றி நாற்பத்தி மூணு, எழுநூற்றி எண்பத்தொம்போது, எழுநூற்றி இருபத்தி மூணு. ஓகே நண்பா, நாளைக்கு ஒரு நல்ல வெற்றியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம். எல்லோரும் உங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. புதுசாக பார்க்குற நண்பர்கள் உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு வெற்றி கொடுத்துருவோம் நண்பா.